நவீன தொழில்நுட்பங்களுக்கான ஆதர்சி கிளார்க் நிறுவனத்தின் வானியல் துறை தெரிவித்துள்ள அறிக்கை, நாளை காலை வானில் செவ்வாய் வியாழன் கோள்களின் இணைவை அவதானிக்கும் வாய்ப்பு இலங்கையர்களுக்கு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று செவ்வாய் மற்றும் வியாழன் மிக நெருக்கமாக தோன்றும். அவை அதிகாலையில் இரட்டை கோள் போல இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகியவை அந்தந்த சுற்றுப்பாதையில் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் மைல்கள் தொலைவில் இருக்கும். இரவு வானில் சந்திரன் இணைவது பொதுவானது என்றாலும் இரு கோள்களுக்கிடையே இணைவது மிகவும் அருமையான நிகழ்வாகும். செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையில் இதுபோன்ற ஒரு அரிய இணைப்பு இன்று இரவு எட்டு ஐம்பத்தி ஏழு மணி முதல் இரவு ஒன்பது ஐம்பத்தொரு மணி வரை நிகழும். ஆனால் அந்த நேரத்தில் செவ்வாய்க்கும் வியாழனுக்கும் இடையிலான கோண தூரம் ஒரு டிகிரிக்கும் குறைவானது ஆகும். ஆனால் அந்த காலப்பகுதியில் செவ்வாய் மற்றும் வியாழன் ஆகிய கிரகங்கள் தொடுவானத்திலிருந்து எழாததால் நாளை அதிகாலை இரண்டு மணிக்கு பின்னர் இலங்கையர்கள் இணைவதை அவதானிக்க முடியும். அந்த நேரத்தில் செவ்வாய் மற்றும் வியாழனிடையே கோண வேறுபாடு பத்தொன்பது டிகிரி தொடக்கம் இருபத்தொன்பது டிகிரியாக அதிகரிக்கும். இந்த நிகழ்வை தொலைநோக்கி மூலம் மக்கள் சிறப்பாக அவதானிக்க முடியும். இருப்பினும் செவ்வாய் மற்றும் வியாழனிடையே இந்த வகையான இணைப்பு இரண்டாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் மீளவும் நிகழும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.